S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சரியான சைஸில் ஒரு குட்டி யானை மாதிரி நல்ல பெரிய மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன கண்ணு இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, எவ்வளோ கறவையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ தான். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்னைக்கு அதிகாலையில் சுமார் ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு மூணு மணி அளவில் ஒரு வளமான ஒரு காலக்கன்று இருக்குது. அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாம். சரியான சைஸ் மாடுங்க. தாய் எந்த அளவுக்கு சைஸ் இருக்கோ அதே மாதிரியே ஒரு கன்றும் வந்து செம்ம சைஸில் ஒரு காலக்கன்று இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாடு சீம்பால் கறந்ததுக்கப்புறம் வீடியோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மாடு நல்ல நீல நட்டில் ஒரு குட்டி யானை மாதிரி இருக்குங்க. நல்ல பெரிய மாடு, பார்க்கவே அவ்வளோ அழகாக ஒரு அட்டகாசமான மாடாக இருக்குது. ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். பதினெட்டு லிட்டர் கறவை திறனோடு இந்த மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நீங்கள் மாட்டுக்கான சீம்பாலை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி ஓட்டிக்கலாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் மாட்டுக்கான கறவையை கறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலையை பேசி மாட்டை ஓட்டிக்கோங்க. மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்றாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சு நன்றி.